தாத்தா,
நான் இல்லாம கடையை நீ நல்லா பார்த்துப்பலடா.
ஐயோ தாத்தா, அதையே எத்தனை வாட்டி தான் கேட்டுட்டே இருப்பீங்க?
டேய், நீ அது இந்த சொத்தை வாங்கிக்கடா. என் மகனுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு எனக்கு மனசே இல்லை.
தாத்தா, நான் வீட்டில் சொல்கிறது தான் இப்பயும் சொல்கிறேன். எனக்கு உங்களோட அன்பு மட்டும் போதும் தாத்தா. உங்களோட சொத்து பத்தெல்லாம் எனக்கு எதுவும் தேவையில்ல. உங்ககிட்ட இருந்து நான் தொழில் கற்றுக்கிட்டேன், அதுவே நான் பெரிய விஷயமா நினைக்கிறேன் தாத்தா.
என்னடா தம்பி நீ இப்படி பேசுற? என் மகன் சரியில்லாதனால தான் நான் இவ்வளோ கெஞ்ச வேண்டியதா இருக்கு உனக்கு. ஒருவேளை நான் உன் சொந்த தாத்தாவா இருந்திருந்தா இவ்வளோ கெஞ்ச விட்டுருக்க மாட்டீல.
தாத்தா, என்ன வார்த்தை பேசுறீங்க? நான் என்ன உங்களை அப்படியா நினைக்கிறேன்?
இல்லடா.
திரும்பி இந்த மாதிரிலாம் ஒரு வார்த்தை பேசாதீங்க தாத்தா.
டேய், நான் பார்த்து உருவாங்கின கடடா. என் மகன் நல்லபடியா வச்சுப்பான்ற நம்பிக்கையே எனக்கு இல்ல. அவனை பார்த்து இல்ல எப்படிலாம் வந்து சண்டை போட்டான்னு அவன்கிட்ட போய் என் கடையை கொடுக்க சொல்ற.
தாத்தா, எதுவாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். உங்கள் பையனுக்கு இல்லாத உரிமையா எனக்கு? நாளைக்கே உங்கள் பையன் கோர்ட்டு கேஸுன்னு போனார்னு வைங்க, கடையில் ஒரு பொருள் கூட மிஞ்சாது. ஏதோ நம்ம கடை இன்னொருத்தரோட கைக்கு போகிறதுக்கு பதிலாக உங்கள் பையன்கிட்டே போகுதுல்ல, அதை நினச்சி சந்தோஷப்படுவீங்களா?
எனக்கு எந்த வித சந்தோஷமும் இல்லடா. எப்ப இவன் ஊர்ல இருந்து வந்து இங்கேயே ஸ்டே பண்ணானோ அப்பல இருந்து எனக்கு தலைவலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன விட்டு தொலைல, எல்லாம் என் மகனாலதான்.
புரியுது தாத்தா. பாட்டி இருந்தாங்கன்னா சொல்லி புரிய வச்சிருப்பாங்க. அவங்களும் இல்லை பார்த்தீங்களா? அதான் உங்கள் பையன் அப்படியே ஒய்ஃபு சைடு சாஞ்சிட்டாரு. அதுவும் நல்லதுக்கு தான் தாத்தா.
என்னடா நீ போடா.
அப்புறம் தாத்தா, பில்லு போடுறதுக்கு ஒரு பொண்ணை வச்சிருக்கீங்க, என்கிட்ட சொல்லாமலே.
அதுடா பில்லு நீ போடுவேன் நான் போடுவேன். நம்ம ரெண்டு பேரும் லீவுனா யாராவது ஒருத்தர் இருந்து தானே ஆகணும். அதனாலதான் அந்த பொண்ணும் பாவம் வேலை கேட்டு வந்துச்சு. சரின்னு வேலை போட்டு கொடுத்தேன். உன்கிட்ட சொல்லாதது தப்பு தான்ப்பா, மன்னிச்சிரு.
ஐயோ, பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்கு தாத்தா?
உன்கிட்ட சொல்ல நினப்பில்ல, அதான் சொல்றேன்.
பரவாயில்ல தாத்தா, இருக்கட்டும்.
ஏ என்னப்பா என்னாச்சு?
தாத்தா, உங்க பையன். என்ன தம்பி?
இங்க நீ வேலை தானே பார்த்துக்கிட்டு இருக்க?
ஆ ஆமாண்ணே.
போ, வேலையை போய் பாரு. சும்மா இங்க நின்றுக்கிட்டு ஓப்பி அடிச்சுக்கிட்டு இந்த ஆள் கூட கடலை போடுறதே உனக்கு வேலையா? நானே கேள்விப்பட்டேன், நீ அந்த அளவுக்கு வேலையெல்லாம் செய்ய மாட்டியாமே. டேய், உனக்கு என்னடா தெரியும் அவனை பத்தி? நீ ஏன் ஒரு சோம்பேறி கழுத? நீ அவனை சொல்ல வந்துட்டியா? அவனுக்கு சப்போர்ட் பண்றதை நிறுத்திட்டு சீக்கிரமா இந்த இடத்தோட பத்திரத்தை என் பேர்ல மாத்துங்க. மாத்தலைன்னா அப்படி சப்போஸ் மாற்ற முடியலனாலோ இல்லை மாத்துறதுக்கான வழி இல்லைனாலோ எனக்கு தான் இந்த சொத்து எழுதி ஆகணும். டேய், அப்படி எழுதணும்னா என்னடா பண்ணுவ?
எழுதாம மட்டும் இருந்து பாருங்க,
அப்புறம் இந்த பாண்டி யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும். அப்ப டேய் உனிய.
தாத்தா தாத்தா கொஞ்சம் அமைதியா இருங்க.
என்ன முரளி நீ இப்படி பேசிட்டு இருக்க? என் இடத்துக்கே வந்து என்னைய இப்படி மிரட்டுறான்?
தாத்தா, என்னதான் இருந்தாலும் அவர் உங்க பையன்.
பையனாவே இருந்துட்டு போட்டோம், அதுக்காக இப்படி மிரட்டுவானா?
தாத்தா, இது தொழில் நடக்கிற இடம். எதா இருந்தாலும் நம்ம வீட்டில் போய் பேசிக்கலாம்னு சொல்லுங்க. இங்க வந்து சத்தம் போட்டு கலாட்டா பண்ணா வர கஸ்டமர்லாம் என்ன நினைப்பாங்க? நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சு நடந்துக்கங்க தாத்தா.
டேய், எங்க அப்பனுக்கு ஒன்றும் தெரியாதுன்னா நீ சொல்லி கொடுக்குறியோ?
டேய், அவன் நல்லதுக்கு தானேடா சொல்றான். கடையில யாராவது இந்த மாதிரிலாம் சண்டை போடுவாங்களா? வரவன் போறவனா என்ன நினைச்சுப்பான்? சொத்துக்காக அப்பனும் மகனும் அடிச்சுக்கிறாங்கன்னு பேசிக்க மாட்டாங்க?
பேசிக்கிட்டோம், எனக்கு என்ன கவலை? எனக்கு தேவையானது சொத்து.
ஏண்டா உன்கிட்ட இல்லாத சொத்தாடா என்கிட்ட இருக்கு?
என்கிட்ட உன்னைய விட நிறைய சொத்து இருக்குதான், யார் இல்லைன்னு சொன்னா?
அப்புறம் எதுக்காகடா இதுக்காக போய் அடிச்சுக்கிற?
இருந்தாலும் இதுதானே பூர்வீக சொத்து. எனக்கு மற்ற சொத்தை விட நான் பிறந்து வளர்ந்த வீடு, பூர்வீக சொத்து தான் எனக்கு முக்கியம்.
இப்போ என்ன உனக்கு? நான் இருந்த வீடு உனக்கு வேணும், அவ்வளவுதானே? உனக்கே நான் எழுதி கொடுத்துறேன், போதுமா?
இந்த கடையும் வேணுமே.
டேய், இந்த கடையை நான் உருவாக்கி வச்சிருக்கேன். இந்த கடையை நீ வாங்கிட்டீன்னா அதுக்கப்புறம் நீ இதை எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ண முடியாதுடா. என்னை நம்பி வந்த கஸ்டமர்லாம் ஏமாந்து போயிருவாங்க. கொஞ்சம் தயவு பண்ணி பாருடா.
அதுக்காக இந்த வெட்டி பையன் முரளிக்கு கொடுக்கலான் இருக்கியா?
நான் யாருக்கும் கொடுக்கல, உனக்கும் நான் தர மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் இந்த சொத்து என்கிட்ட தான் இருக்கணும். நான் இறந்ததுக்கு அப்புறமேட்டு வேணா உனக்கு வந்து சேரட்டும்.
ஆக உன்னோட சொத்தை நீ இறந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அனுபவிக்க முடியுமா?
நான் உயிரோட இருந்து உன்னை பெத்ததுனாலதான் நீ இவ்வளவு தூரம் வளர்ந்து நிக்கிற. இதுக்கு மேல ஏதாவது பேசுன என்னை நீ டார்ச்சர் பண்றேன்னு போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன். அப்புறம் நான் செத்ததுக்கு அப்புறமேட்டும் உனக்கு என்னோட சொத்தெல்லாம் சேராத மாதிரி பண்ணிடுவேன். ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடு.
இப்போ நான் இங்கேருந்து போறேன், ஆனா நான் திரும்பி கண்டிப்பா வருவேன். வீட்டை என் பேர்ல எழுதி வைக்கிற வரைக்கும் நான் வந்துகிட்டே தான் இருப்பேன். இப்ப கிளம்புறேன். ச்சே, ஏன் தாத்தா உங்க பையன் இப்படி இருக்காரு?
அது வேற ஒன்றும் இல்லடா, ஒத்த பையன்னு சொல்லிட்டு எங்க அம்மா ரொம்ப ஓவரா செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கு. அப்பவே என் பொண்டாட்டி சொன்னா, நானும் எங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அவ பேச்சை கேட்கவே இல்லை. அதனாலதான் அவன் இப்படி வளர்ந்து நிக்கிறான். உன்னே ஒன்று சொல்றேன்டா, நீயும் உங்க அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு உன் பொண்டாட்டியை எதுவும் பண்ணிடாத. உன் பிள்ளையும் உன் பொண்டாட்டி தான் கடைசி வரைக்கும் வரப்போறவங்க.
இல்ல தாத்தா, எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம்.
அம்மாவும் முக்கியம்தான், ஆனா தப்பு யாரு பண்றாங்கிறது தெரிஞ்சு புத்திசாலித்தனமா நடந்துக்கிறது தான் நல்லது.
சரிங்க தாத்தா.
சரிப்பா, உள்ளார எதுவும் வேலை இருந்தா பார்ப்போம்.
ம்.
வர வர தேவியும் நம்ம பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறா. முன்னாடிலாம் நான் என்ன சொன்னாலும் கேட்பா, இப்ப நம்பவே மாட்டேங்கிறா. என்னவா இருக்கும்? அப்ப அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். என்ன மாமியாரே, எப்படி இருக்கீங்க? யாரை கேட்டு என் ரூமுக்கு வந்த? யாரை கேட்கணும்? என்ன கேட்கணும்? சுபா, என்னைய பார்த்தா உனக்கு நக்கலா போச்சுல, பயமும் விட்டு போச்சுல. உங்களை பார்த்து நான் எதுக்கு பயப்படணும்? நீங்க என்ன சிங்கம் புலியா, இல்ல அந்த கடவுளா?
இங்கே பாருங்க, நீங்கள் என்னை எப்படி நினைக்கிறீங்களா என்னமோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் உங்களை மரியாதையாக நடத்தணும்னு தான் நினைக்கிறேன். என்ன வரைக்கும் நானாக யார்கிட்டையுமே போய் சொல்லலை. முன்னாடியே நான் உங்களை பற்றி எல்லார்கிட்டையும் சொல்லியிருந்தேன்னா இந்நேரம் உங்களோட நிலைமை என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க பார்ப்போம். ஏய், என்ன பிச்சை போடுறியா? என்ன அத்தை நீங்கள்? என்னதான் இருந்தாலும் நீங்கள் என்னோட அத்தை, என்னை விட பெரியவங்க. எனக்கு உங்கள் மேலே கோவம் தான் இருக்கே தவிர வெறுப்பெல்லாம் இல்லை. இப்படிலாம் பேசுனா நான் உன் பேச்சுக்கு மயங்கிடுவேன்னு நினச்சியா? நீங்கள் மயங்கவும் வேணாம் தயங்கவும் வேணாம். நான் உங்ககிட்ட வந்து சொல்ல வந்ததை சொல்லிட்டு கிளம்பிடுறேன். அதை நீங்கள் காது கொடுத்து கேட்டால் மட்டும் போதும். நீ சொல்கிறத எதுக்குடி நான் கேட்கணும்? இங்கே பாருங்க அத்தை, லைஃபு ஒரு வாட்டி தான். அதை நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாமே. அதை விட்டுட்டு அவங்கள கொடுமைப்படுத்தணும், இவங்களை இந்த மாதிரி ஆக்கணுன்ற வக்கர புத்தி எதுக்கு இவ்வளவு? ஃப்ரீயாக ஹாப்பியாக இருந்துட்டு போங்க. எனக்கு எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும். நீ சொல்லி புரிய வைக்கிற அளவுக்கு நான் ஒன்றும் புத்தி கிட்ட போய் தெரியல. நான் என்ன சொன்னாலும் கேட்க போகிறதில்லன்னு முடிவெடுத்துட்டீங்க. சரி பரவாயில்ல. நாளைக்கு ஒரு பெரிய ஈவெண்ட் இருக்கு, அதுக்காக டிக்கெட் வாங்கி கொடுத்துருக்காரு. யாரு? உங்க பையன்தான். உனக்கு என்னப்பா, நீ ஜாலியாக கிளம்பிடுவ. ஐயோ அத்தை, நாளைக்கு எனக்கு ஹாஸ்பிட்டல் போகணும், அதனால நான் போகலைன்னு சொல்லிட்டேன். அதை ஏண்டி என்கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்க? ஒரு நிமிஷம் சொல்றத பொறுமையா கேளுங்களேன். உங்க பையன்தான் இதை கொண்டு போய் எங்க அம்மாட்ட கூட எங்க அம்மா போவாங்கன்னு சொன்னாரு. அது அவனே வந்து சொல்ல வேண்டியதானே, எதுக்கு உன்கிட்ட கொடுத்து விட்றான்? இங்க பாருங்க அத்தை, என்கிட்ட சொன்னாரு, நான் கொடுக்க வேண்டிய கடமைக்கு கொடுத்தாச்சு. நீங்க போறதும் போகாததும் உங்க இஷ்டம். இந்த டேபிள்ல வச்சிருக்கேன், எடுத்துக்கோங்க. நான் கிளம்புறேன். என்னது புது கதையா இருக்கு? இவ இந்த மாதிரிலாம் பேச மாட்டாளே. அப்படி அந்த ப்ரோக்ராம்ல என்ன இருக்கு? சரி டிக்கெட்டை எடுத்து பார்ப்போம். ம், என்னது செல்வா? செல்வாவா? அவனோட பாட்டு கச்சேரி அந்த ப்ரோக்ராம்ல நடக்குதா? செல்வா இன்னும் பாடிக்கிட்டு தான் இருக்கானா? அவனை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. அந்த பாட்டு கச்சேரினா கண்டிப்பா நான் போயே ஆவேன். அவனோட பாட்டை கேட்கறதுக்காகவும் அவனை பார்க்கறதுக்காகவும் போவேன். அக்கா வா ஜீவா, என்னாச்சு? டிக்கெட்டை கொடுத்துட்டீல? கொடுத்தேன்க்கா, நான் அவங்க வாங்கலை, டேபிள் மேலே தான் வச்சுட்டு வந்தேன். அவங்க பார்த்துருப்பாங்களா? பார்த்துருப்பாங்க, பார்க்குற மாதிரி தான் வச்சுட்டு வந்தேன். ஓகே ஜீவா, செல்வா சாரை செம்பாத்த போய் பார்ப்பாங்களா? அதான்க்கா எனக்கு ஒன்றும் புரியல. பார்த்தா ரெண்டு பேரும் என்ன பேசிப்பாங்க? ஒன்று பண்ணலாமா? நம்மளும் நாளைக்கு கிளம்பி போய் பார்த்துட்டு வரலாமா? ஆ கண்டிப்பாக போகலாங்க்கா. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லு ஜீவா. செம்பாத்த தேனு வாழ்க்கையை கெடுத்ததை பற்றி நீங்கள் ஆன்ட்டிகிட்ட எதுவும் சொல்லாதீங்க. இல்லை இல்லை, நான் சொல்லலை. இவரே வந்து கேட்டார், நான் எதுவும் சொல்லலை. ஆமாக்கா, எதுவும் சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. அவங்களா உணர்ந்து மன்னிப்பு கேட்பாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குக்கா. பார்ப்போம், மாறினா நல்லது தான். அப்புறம் செல்வா சாரோட ஃபோன் நம்பர் வாங்கினியா? ஆ வாங்கிட்டேன்க்கா. ஆனால் அவர்கிட்ட என்ன சொல்கிறது அதான் எனக்கு ஒன்றும் புரியல. அவர்கிட்ட பேசி ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா செம்பாத்தைக்காக நீங்கள் இப்படிலாம் பண்ணுங்கன்னு சொன்னால் அவர் நம்மளை என்ன நினைப்பாரு? நம்ம எதுவும் பேச வேணாம். அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டா என்ன பேசுகிறாங்களோ அதை நம்ம கேட்போம். அதுக்கப்புறம் எதாக இருந்தாலும் நம்ம முடிவு பண்ணிக்கலாம். நீ சொல்கிறதும் சரிதான். ஆமாம், நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு ப்ரோக்ராம்? காலையில் பத்து மணிக்குக்கா. அப்படியா? அப்போ தம்பி தூங்கிடுவான். ரெண்டு மணி நேரம் நடக்குமா? அது என்னன்னு எனக்கு சரியாக தெரியலக்கா. ஏன்னா ஒரு மணிக்கு சாப்பாடு விடுவாங்க. தம்பி எந்திரிச்சு வாண்டி, அதனால தான் கேட்குறேன். நீங்கள் ஆன்ட்டிகிட்ட விட்டுட்டு வாங்கக்கா, நம்ம போகலாம். அத்தைகிட்ட கொடுத்துட்டு வரலாம் தான். ஆனால் அத்தைக்கிட்ட என்ன போய் சொல்லிட்டு போகிறது? அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் நாளைக்கு காலையில் ரெடியாக இருங்க. ஆ சரிடி. சரிக்கா, நான் வரேன். ஆ சரி ஜீவா. நீங்கள் என்ன பண்ணுற? நீங்கள் வேக வேகமாக ஓடி வரும்போது நானும் பின்னாடியே வந்துட்டேன். என்னக்கா நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்க மாட்டீங்களா? இதுக்கு தான் வீட்டிலே இருங்கன்னு சொன்னது. கேட்டாதானே. இப்படி வாந்தி எடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உடம்புல என்னக்கா இருக்கும்? கொஞ்சமாவது ரெஸ்ட் எடுக்கலாம்ல. இல்லடி, நான் பார்த்துக்கிறேன். பாருங்க, நான் மாமாவுக்கு ஃபோன் அடிக்க போகிறேன். வேணாம் கீதா, அவருக்கு அடிக்காத. அவர் மனசு ரொம்ப கஷ்டப்படுவார். எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் முன்னாடியே ஃபோன் அடிச்சிட்டேன். என்னது அடிச்சிட்டியா? ஆமாக்கா. எதுக்கு நீ என்னைய கேட்காம அவருக்கு ஃபோன் அடிக்கிற? நான் என்ன பண்றது? நீங்க ஓடும்போது தான் மாமா ஃபோன் அடிச்சாரு. நீங்க எடுக்கலன்னு எனக்கு அடிச்சாரு. நீ எடுக்காம இருந்திருக்கலாம்ல. ம் இல்லடி, எடுக்காம இருந்திருந்தா அடிச்சு பார்த்துட்டு விட்டுருப்பார்ல, அதனால சொன்னேன். எடுக்காம இருந்திருந்தான்னு வைங்க, மாமா தேடிக்கிட்டு இங்க வந்துருவாரு. அப்போ ஓகேவா? மத்தியானம் வரைக்கும் நல்லா தானே இருந்தீங்க, இப்போ என்ன திடீர்னு வாந்தி எடுக்கிறீங்க? அது வந்து பிரீத்தி, எலுமிச்சம்பழம் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சுடி. எது எலுமிச்சம்பழமா? ம், என்கிட்டே ஒன்னே ஒன்று தான் இருந்துச்சு, வேற இல்லை. வேற யார்கிட்ட போய் கேட்கறது? அதாண்டி வாந்தி வரும்போதெல்லாம் மோந்து மோந்து பார்த்துப்பேன். அது எங்கேயோ கீழே போட்டுட்டேனா நானும் தேடி தேடி பார்க்குறேன், என்னால் அதை கண்டே பிடிக்க முடியல. சரி போடான்னு விட்டுட்டேன். அதான் வாந்தியெல்லாம் வரலையே அப்படின்ட்டு. இப்போ பார்த்தா திரும்பி வாந்தி வருதுடி. உங்களெல்லாம் என்னத்தை சொல்றது? ஏன் ஒரு அஞ்சாறு எலுமிச்சம்பழம் பைக்குள்ளார போட்டு எடுத்துட்டு வர்றது அப்படின்னு நினச்சி தாண்டி எடுத்து வச்சேன். வர அவசரத்தில் மறந்துட்டேன். என்கிட்டயாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல. ஏன் நீ வச்சிருக்கியா? ஆமா, நான் வச்சிருக்கேன். என்ன? அம்மா முன்னாடியே என்கிட்ட நிறைய எலுமிச்சம்பழம் கொடுத்து விட்டுருக்காங்க. கீதாவுக்கு வாந்தி வந்துச்சுன்னா இதை குடுடின்னு சொன்னாங்க. அதனால தான் எடுத்துட்டு வந்தேன். சரிடி, நான் கேபினுக்கு வந்து வாங்கிக்கிறேன். ஆ சரிக்கா.
யாரடி ஃபோனு? வேற யாரு, உங்காளு தான். அவரா? எடுக்க. ஹலோ. ஆ சொல்லுங்க மாமா.
பிரீத்தி.
ஆ சொல்லுங்க மாமா.
கீதா எங்க இருக்கான்னு பாத்தியா?
அக்காவா? எங்க இல்லைன்னு சொல்லு. என்னக்கா ஒன்றுமே புரியல.
பக்கத்துல தான் இருக்காளா?
ஆ ஆமாம் மாமா.
விடு அவள்கிட்ட.
இதோ கொடுக்குறேன். உங்கள் ஒய்ஃப் ஏதோ ஹஸ்கி வாய்ஸ்ல பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னு நீங்களே கேளுங்க மாமா. இந்தாங்கக்கா, நீங்களே உங்கள் மாமா கிட்ட பேசிக்கங்க. சரி சரி, அத்தாங்கிட்ட. ஒன்று.
கீதா, கீதா.
ஆ அத்தான்.
என்னடி ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்டேங்கிற, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை அத்தான், சும்மா கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்.
பிஸியா இருந்தியா? உனக்கு வேலை ரொம்ப கொடுக்கல அப்படி இப்படின்னு சொன்னேன், இப்போ பிஸியா இருக்கேன்னு சொல்ற.
அத்தான் போய் போய் கொஞ்ச நேரம் சும்மா இருடி.
என்னாச்சு கீதா? அவ என்னமோ போய் போயின்னு கத்திட்டு இருக்கா.
அவளை பற்றி உங்களுக்கு தெரியாதா? ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருப்பா. எதுக்கு கால் பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
இல்லை கீதா, உனக்கு வாந்தி வருதுன்னு சொல்லிட்டே இருந்தியே, அதான் எப்படி இருக்கான்னு கேட்கலான்னு தான் ஃபோன் அடித்தேன்.
இங்கே பாருங்க அத்தான், நான் இங்கே நல்லா இருக்கேன். நீங்கள் எலுமிச்சம்பழம் கொடுத்தீங்கல்ல, அது வச்சிருக்கேன். அது இருக்கிறதுனால எனக்கு வாந்தியே வரல. டேப்லெட்டும் போட்டிருக்கேன், அதனால வாந்தி சுத்தமாக இல்லை அத்தான்.
நல்லா இருக்கீலடி?
நல்லா இருக்கேன் அத்தான், எதுக்கும் கவலைப்படாதீங்க.
நான் சொன்னாலும் நீ கேட்க மாட்டேங்கிற. எனக்கு வேலையே ஓடல கீதா, உன் நினப்பாவே இருக்கு.
அத்தான் நான் இங்கே நல்லா தான் இருக்கேன், ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்னும் என்ன மூணு மணி நேரம் தானே, அதுக்கப்புறம் என்னை பார்க்க போறீங்க. எதுக்கு இவ்வளோ டென்ஷன்? நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பாருங்க. எனக்காண்டி தான் வேலையெல்லாம் பார்க்காம இருக்காதீங்க. பாவம் தாத்தா, உடம்பு முடியாதவர். நீங்கள் தானே அந்த கடையை பார்த்துக்கணும்.
ஆ சரிடி, பார்த்துக்கிறேன்.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அத்தான்.
சரி கீதா, அப்புறம் எதுனாலும் என்கிட்ட சொல்லிட்டு நான் உடனே ஓடி வந்துடுறேன். இவ்வளோ தூரம் வரணுமே அப்படிலாம் நினைக்கக்கூடாது, சரியா?
சரிங்க அத்தான், நான் கண்டிப்பாக நினைக்க மாட்டேன். உங்ககிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போறேன் பாருங்க.
சரிடி, உடம்ப பார்த்துக்கோ என்ன. அப்புறம் சரி, சாப்பிட்டியா?
இன்னும் இல்லை அத்தான், இனிமே தான் சாப்பிடணும்.
இவ்வளோ நேரம் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னை அப்போவே போக சொல்லிட்டாங்க. எனக்கு பசிக்கலை. நடுப்புற கொடுத்த ஃப்ரூட்ஸு ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டேன். அதான் கொஞ்சம் சாப்பிட லேட் ஆகுது, வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா, சரிடி, டைமுக்கு சாப்பிட்ற என்ன?
சாப்பிட்றேன் அத்தான்.
இப்போவே மணி ரெண்டு.
ஐயோ அத்தான், பசிச்சா சாப்பிட போகிறேன். உங்கள்கிட்ட எதுக்கு கேட்டுக்கிட்டு?
இல்லடி, சாப்பிட்டு நல்லா தெம்பாருன்னு சொல்கிறேன். உனக்கு தான் வாந்தி வந்துடுதுல்ல. ஆமாம், ஆஃப்டர்நூன் சாப்பிட்டுட்டு வாந்தி மாத்திரை எதுவும் போட சொன்னாங்களா?
ஆமாம் அத்தான், மூணு வேளையும் வாந்தி மாத்திரை போட்டு தான் ஆகணும்.
போட்டு வாந்தி வந்தால் என்ன பண்ணுறது?
இந்த கேள்வியை நீங்கள் டாக்டர் கிட்ட தான் கேட்கணும்.
நீ என்னைய கூட்டிகிட்டு போயிருக்கலாம்ல, நான் தெளிவாக கேட்டுட்டு வந்திருப்பேன்.
சபா, இப்போ ஒன்றும் கெட்டு போல. நான் அடுத்த செக்கப் போகும்போது உங்களை கூட்டிகிட்டு போகிறேன், சரியா?
ஆ சரிடி.
வேற ஒன்றும் இல்லைல்ல அத்தான், ஃபோன் வச்சிட்டுமா?
கீதா ஒரு நிமிஷம்டி.
என்ன அத்தான்?
I love you. உனக்கும் நம்ம பாப்பாவுக்கும்.
ஆ சரிங்க அத்தான்.
சரி, என்ன சொல்லக்கூடாது, எனக்கு திருப்பி கொடுக்கணும்ல.
அத்தான் இங்கே பிரீத்தி இருக்கா?
என்ன அந்த டோப்பா முடி அங்கே தான் நிற்கிதா?
ஆ ஆமாம் அத்தான். என்ன அக்கா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க? அக்கா என்னடி எவ்வளோ நேரம் பேசுவீங்க? வாங்க போய் சாப்பிடலாம். ஆ இதோ வரேன், நீ போ, வரேன். அதெல்லாம் முடியாது, உங்களை கூட்டிகிட்டு தான் போவேன். இவ இருக்கும்போது என்னால் கொடுக்க முடியாது அத்தான். என்னத்தை கொடுக்க போறீங்க?
இவன் ஒருத்தி நந்தி மாதிரி.
எனக்கு புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சது? உங்க ரெண்டு பேத்துக்கும் நடுப்புற நந்தி மாதிரி நான் நிற்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சா சரி. சரி சரி, நீங்கள் பேசுங்க, நான் அங்கிட்டு போகிறேன். சரிடி.
என்ன கீதா, அவ போயிட்டாளா?
ஆ அத்தான்.
அப்ப சொல்லு.
என்ன சொல்லணும்?
ம் ஆ ஆ இ ஈ சொல்லு.
அத்தான், அதெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பாப்பாவுக்கு சொல்லித் தர வேண்டியது. இப்போவே எதுக்கு?
இதெல்லாம் நல்லா கரெக்டாக பேசு. ஆனால் நான் எதை பற்றி கேட்குறேன்னு உனக்கு தெரியாது.
ம் தெரியாதே.
சரி மத்தாயே, ஃபோனை வச்சுட்டுமா?
அத்தான் அத்தான் ஒரு நிமிஷம்.
என்ன கீதா?
I love you. போதுமா?
ம் போதும் போதும்.
உன் மேலே ஆசைப்பட்டு காத்து காத்து நின்னேனே, உன்முகம் பார்த்து நிம்மதியாச்சே, என் மனம் ஏனோ வாடிடலாச்சே. உன்னோட பாட்டு சத்தம் சேரும் என்ன பின்னாலே, எப்போ நீ என்ன தொட்டு பேச.
முத்தம் கொடுத்ததெல்லாம் போதும், சாரல் இங்கே வரைக்கும் தெரிக்குது. அடி பாவி, நீ போகலையா? எங்க என்னை போக விட்டீங்க? இங்கிட்ட போனோடனே ஆரம்பிச்சிட்டீங்க. சரி, அப்படி என்னதான் பேசிக்கிறீங்கன்னு ஒட்டி கேட்டுட்டு இருந்தேன்.
அவளை நாலு அடி அடிடி.
என்னால் முடியாத அத்தான். ஈவினிங் பார்ப்பீங்கள, அப்போ நீங்களே கொடுத்துருங்க. எனக்கெல்லாம் எதுவும் வேணாம்ப்பா.
ஓகே கீதா, நான் வச்சிடறேன்.
ஆ சரிங்க அத்தான். என்னக்கா ஒரே லவ் சீனா இருக்கு. ஏ வாடி கேபின் போகலாம். சரி போகலாம் போகலாம்.